வேத நூல்கள் படி இது சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடி இருக்கிற நாற்பத்தி எட்டு நிமிஷத்துல பொன்னான நேரம். அந்த டைம் காத்துல வெறும் ஆக்சிஜன் மட்டும் இல்ல, பிரபஞ்சத்தோட உயிர் சக்தியான பிராணன் நிறைஞ்சு இருக்கு. அதனாலதான் தியானம் பண்றதுக்கும் சுயமாற்றம் அடையிறதுக்கும் இது ஒரு பவர்ஃபுல்லான நேரமா இருக்கு. இது எவ்வளவு அழகான ஒரு உருவகம் இல்லையா? வேதங்கள் சொல்ற மாதிரி இந்த பிரபஞ்சத்துல இருக்கிற எல்லாமே நம்ம உடம்புலயும் இருக்கு. ஆனா நம்ம அந்த பிரபஞ்ச ஆற்றலோட தொடர்பு இழந்து சிக்னலே கிடைக்காத ஒரு ரேடியோ மாதிரி ஆயிட்டோம். இந்த kasi ரகசியம் அந்த சிக்னலை மறுபடியும் படிக்கிறதுக்கான திறவுகோல் தான். இப்ப நாம தீர்வுக்கு வருவோம். அந்த மறைஞ்சு போன சூத்திரம் திரிபுரா ரகசியம் அப்படிங்கிற ஒரு பழமையான நூல்ல இருந்து வருது. இந்த ரகசியம் அந்த பிரபஞ்ச சிக்னலை மறுபடியும் சேர உதவுற ஒரு துல்லியமான மூணே நிமிஷ சூத்திரத்துல அடங்கி இருக்கு. அந்த மூணே நிமிஷம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான ஒரு முதல் விதி இருக்கு. நீங்க கண்ணு முழிச்ச முதல்ல சில கணங்கள் உங்க மூளை ஒரு ஆழமான தியான நிலையில, அதாவது தீட்டா நிலையில இருக்கும்.